இந்த வன்னிக்கோந்தல் ஊர் என்ன சார் செஞ்சது? அவருக்கு நான் தலைவர் எல்லாருக்கும் நல்லதான் செஞ்சுருக்காரு.
அம்மா நீங்க வன்னிக்கோணந்தல் பகுதியில தானே இருக்கீங்க?
வணக்கம் சார். வன்னிக்கோந்தல் பகுதியில் தான் இருக்கேன் சார். வார்டு மெம்பராக இருக்கேன்.
இந்த ஊராட்சி மன்ற வார்டு.
ஊராட்சி மன்ற வார்டு மெம்பர்.
சரிம்மா, அந்த பகுதியில ஒரு பிரச்சனை நடந்தது இல்லம்மா, சாலை மறியல், காவல் நிலைய முற்றுகை இப்படி எல்லாம் சொல்றாங்க.
ஆமாம். ம்
காவல் நிலையத்துல வந்து காவல் நிலைய அதிகாரி வந்து தவறுதலா சாதி ரீதியா செயல்படுறாருன்னு சொல்றாங்க. என்னம்மா நடந்தது அந்த பகுதியில்?
சார், இந்த இது வந்து பிரச்சனை நடந்துக்கிட்டே இருந்த 3 மாதமாக எங்கள் தலைவர் இந்த ஒரு ஆக்கிரமிப்பு நடத்திட்டாங்க, நடத்தியிருக்கோம். அதுக்கு அவசர எண் 100லேருந்து நம்ம ஃபோன் போட்டிருக்கோம், வந்திருக்காங்க. ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் கனகா அப்படின்னாங்க. சரிதான் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்க போனோம். அப்போ அங்கே போகையில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குன்ட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கையில், சரி இவங்க நிற்கிற தோரணை சரியில்லாமல் நம்ம கூட ஆளை கூட்டிகிட்டு வந்து கூட போவோம்ட்டு போகையிலே என் கையிலேருந்து செல்லை பிடுங்கிட்டாங்க சார். அன்னைக்கே எங்கள் தலைவர் அதை எப்படி ஒரு வார்டு மெம்பர்லேருந்து நீங்கள் கையை செல்லை பிடுங்கலாம் அப்படின்னு அன்னைக்கே கேட்டாங்க. கேட்டு சதம் போட அன்னைக்கு அந்த பிரச்சனை அதோடு முடிஞ்சுது. மறுபடியும்
அம்மா, செல்ல வந்து யாரும்மா பிடுங்கினாங்க உங்ககிட்ட இருந்து?
பவுல்ராஜ் எஸ் சார் பிடுங்கினாங்க.
பவுன்ராஜ் வந்து யாரு?
ஏ சப் இன்ஸ்பெக்டர் எஸ் அவர் வந்து என் கையிலேருந்து செல்லை படக்குன்னு பிடுங்கிட்டாங்க சார்.
எதுக்காக பிடுங்கினாங்க செல்ல?
நீங்கள் எப்படி ஃபோட்டோ எடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க சார்.
அந்த ஆக்கிரமிப்பை நீங்க போட்டோ எடுத்தீங்களா?
ஃபோட்டோ எடுக்கையில் நாங்கள் ஃபோட்டோ எடுக்க சார், பஞ்சாயத்துக்கு எந்த ஒரு வேலை பார்த்தாலும் நாங்கள் ஃபோட்டோ எடுத்து வைக்கணும். யூனியனில் கேட்பாங்க, ஏம்மா நீங்கள் என்ன இதுக்கு ப்ரூஃப் வச்சுருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்போ நாங்கள் அதை ஃபோட்டோ எடுத்து காமிச்சா தான் அவங்க சரி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு இது கொடுப்பாங்க. அதனால நாங்கள் எல்லா ஃபோட்டோவுமே எந்த வேலைக்குனாலும் அதோட அந்த வேலையோட சப்மிட் பண்ணுவோம் ஃபோட்டோவை. அப்போ ஃபோட்டோ எடுக்கல, நீங்கள் ஃபோட்டோவே எடுக்கக்கூடாது அப்படின்னு அந்த சார் சொன்னார். அதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஃபோட்டோ எடுங்கன்னாங்க. இவர் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்கனாங்க சார். அதான் கையிலேருந்து செல்லை படக்குன்னு பிடுங்கிட்டாங்க சார் என் கையிலேருந்து.
உங்க கையில இருந்து பிடுங்கினாங்களா?
நாங்கள் அதுக்கு அன்னைக்கே என்ன காரணம்னு சொல்லி நான் பேட்டி கொடுக்கத்தான் செஞ்சேன். அதுக்கே எனக்கு இன்னும் பதில் வரல. அதுக்குள்ளே இந்த சாலை மர போராட்டம் வந்துட்டேன்னு சொல்லி அதுக்கே எங்கள் தலைவரை போட்டு அடிச்சிட்டாங்க.
ஆளே மறியலே இல்லை சார்.
மறியலே கிடையாது.
இந்த அங்கேருந்து பேசி தீர்க்க வந்த ஆளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எந்திரிச்சு நாங்கள் போய் தான் போயிருக்கோம். அதுக்குள்ளே ஆளை அடித்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அவங்கள விட சொல்லி தான் இந்த பிரச்சனை.
இப்போ எங்களுக்கு எங்கள் தலைவர் எங்கள் வீட்டுக்கு வரணும். எங்கள் ஊர்லேருந்து அத்தனை மக்கள் எத்தனை பேர் பிடிச்சிட்டு போனாங்களோ அத்தனை பேர் எந்த கேஸ் இல்லாமல் எங்களுக்கு ஊருக்கு வந்து சேரணும் சார். இந்த வன்னிக்கோந்தல் ஊர் என்ன சார் செஞ்சது? அவருக்கு நான் தலைவர் எல்லாருக்கும் நல்லதான் செஞ்சுருக்காரு.
இல்லம்மா, பொதுவா வந்து நீங்க உங்களுக்கு ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரை வந்து அடிச்சிருக்காங்க காவல்துறையில.
ஆ
பொதுவா வந்து கஞ்சா விற்கிறவங்களை அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது மதுபான பாட்டில் ஏதாவது சட்டத்திற்கு புறம்பா செஞ்சாங்கன்னா தான் அடிப்பாங்க கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ
நீங்க ஒரு அடிச்சாங்க அப்படின்னு சொல்றீங்க, இது நம்புற மாதிரியே இல்லையே. ஏன் இப்ப இந்த அளவுக்கு பண்றாங்கன்னா ஏதாவது பஞ்சாயத்துல ஏதாவது ஊழல் பண்ணாங்களா அவங்க?
சார், அவங்க
இந்த ஊழலே இல்லை ஐயா.
ஊழல்லாம் பண்ணவே இல்லை சார். ஜாதியை ஒரு கேஸுக்குன்னு போயிட்டாலே ஜாதியை பற்றி பேசுதாங்க. இங்கே ஜாதியை பற்றி யார் சார் பேசுறாங்க? இங்கே ஜாதி மதங்கிற எந்த வேறுபாடுமே மக்கள்கிட்ட இல்லை. இவங்க அப்போ ஜாதி பிரச்சனை இவங்க உருவாக்குதாங்களா? நாங்கள் அதை பேசுனா தானே சார் அவங்க இது பண்ணலாம்
இடாத்துக்கு போற பையங்களை மறைச்சிக்கிட்டு நீ 1000 கொடு 2000 கொடுன்னு சும்மா போற வண்டியால பிடிச்சிக்கிட்டு அதுக்கு அங்க போய் கேள்வி கேட்குது. இங்க வந்து பஞ்சாயத்துல தலைவர்கிட்ட சொல்லுதுங்க. தலைவர் போய் கேட்க முன்னே இந்த பையங்க போச்சுன்னா நீ என்ன சாதி? யாரும் காவல்துறை அதிகாரி சாதியை பத்தியா கேட்பாங்க.
அப்படின்னு கேட்காங்க சார்.
அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்களுக்குள்ள ஜாதி அப்படிங்கிறது
அந்த சாதியான வேறுபாடே இல்லை சார்.
மக்களுக்கு அவங்க எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது சார்.
நாங்கள் இன்ன வரைக்கும் வெளியே சொல்லலையே, இவங்க இந்த ஜாதியை கேட்காங்க, அவங்க அந்த ஜாதியை கேட்காங்க. நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலை சார். இவங்க தானே அதை வெளிப்படுத்துதாங்க.
இப்ப மக்கள் யாருமே ஒரு புகார் கூட போனதில்லை.
காவல்துறை தான் வந்து சாதியை பத்தியே சொன்னது.
நாங்கள் புகார் இன்ன வரைக்கும் ஒரு பிரச்சனை, இவங்க இந்த ஜாதியை பேசுதாங்க, இவங்க இந்த ஜாதியை பேசுதாங்க, நாங்கள் இன்ன வரைக்கும் யார்ட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணலை சார். இன்ன வரைக்கும் இந்த நியூஸ் இப்போ நானும் இந்த ஊருக்கு வந்து 20 வருஷம் ஆகுது, இன்ன வரைக்கும் நாங்கள் அதை பேசினதே இல்லை சார்.
அப்படி நடக்கவும் இல்லை, நாங்க கம்ப்ளைண்ட்டும் பண்ணல. அது தேவரத்து ஸ்டேஷனுக்கே தெரியும்.
ஏன்னா இப்ப பேசுனவங்க எல்லாம் மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமா பேசியிருக்காங்க. யாருமே அந்த மாதிரி நடக்கல அப்படின்றாங்க.
நாங்கள் யாருமே பேசலை சார். பேசினா தானே அதை பேசுனாங்களா?
அப்போ ஊர
யாருமே பேசலையே ஜாதியை பற்றியே. அவருக்கு இந்த
ராசாவை உள்ள பிடிச்சி அரெஸ்ட் பண்ண வேண்டாம் விடுங்க ஐயான்னு போய் மறிச்சதுக்கு இந்த அடி, வேற எதுவுமே விசாரிக்கல, அடிதான் விழுந்துச்சு.
மறிச்சாங்க. அவரை வண்டியிலேருந்து இறக்கி விடுங்கன்னு தான் நாங்கள் சொன்னோம். எங்களை நம்பி வந்திருக்காங்க, நாங்கள் அவளுக்கு ஒரு ஆதரவு பேசணுமே
அடியாதாங்கன்னு போய் பிடிக்க போன ஆளு மேல போன
ஏமா இப்ப
அப்படின்ட்டு தான்.
ஆளையெல்லாம் அடி.
அரசுக்கு என்னமா நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
அவங்க 35 பேர் உள்ளே போயிருக்காங்க சார். எங்கள் தலைவரோடு சேர்த்து அவங்க வீட்டம்மா வீட்டு பிள்ளைங்க எல்லாரும் நல்லபடியாக வீடு வந்து சேரணும். அவங்க மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது சார். நாளைக்கு படிக்கிற பிள்ளைங்க ஒரு வேலைக்கு போகணும். அவங்க மேலே எல்லார் மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க வாழ்க்கையோட பின்னாடி தரத்தை யார் சார் பேசுறது? அவங்க கொடுப்பாங்களா? நாளைக்கு அவங்க ஒரு வேலைக்கு போகணும்னா அந்த ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் அவங்க வேலைக்கு போக முடியுமா சார்? முதல்ல எங்களுக்கு அதை அவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரையும் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவங்க நாளைக்கு நல்லபடியாக வீடு வந்து சேரணும். அவங்க மேலே எந்த பிரச்சனையும் இல்லை.
அந்த எல்லா மக்களும்
காவல்துறை மேல என்ன நடவடிக்கைமா எடுத்திருக்காங்க, ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியலையே சார், தெரியலையே.
அதான் எங்களுக்கு இன்னும் புரியலையே. ஊர் மக்களுக்கு யாருக்கும் என்னமும் தெரியல.
நாங்கள் எங்கள் தலைவர் அடிபட்டு கிடக்காருன்னா அந்த வருத்தத்தில் தான் தான் அவரை போய் பார்த்துட்டு வரோம் சார். இதை நாங்கள் இன்னும் அவரை என்ன செஞ்சுருக்காங்கங்கிறத இன்னும் நாங்கள் அதை கேட்கல சார்.
இப்ப இப்போதைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாரையும் விடுதலை பண்ணணும். விடுதலை பண்ணி வழக்க
இப்போ விடுதலை பண்ணி அவங்க மேலே எந்த ஒரு எஃப்ஐஆரும் இருக்கக்கூடாது.
விடுதலை பண்ணோன்னா அந்த அடிச்சவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ணி அவங்கள தூக்கணும்.
எங்களுக்கு அதான் முத வேணும். அவங்க முத வந்து எஃப்ஐஆர் எந்த இதுவுமே இல்லாமல் அவங்க வெளியே வரணும்.
பஞ்சாயத்து தலைவர் துணைத் தலைவருக்கு தான் ரொம்ப அடி. அவர் அடிக்கணும்னே அடிச்சிருக்கு. எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ஒருதாய் பெற்ற பிள்ளை போல சாதி வித்தியாசமே இல்லாம இருக்கோம். இந்த காவல்துறை வந்துதான் இந்த சாதியை பத்தி தெரியப்படுத்தியிருக்காரு. வேற எந்த மாற்றமும் இல்லை, இதேதான் பிரச்சனை.
அங்க இருக்கக்கூடிய பெண்களை வந்து தாக்குனாங்களா காவல்துறை?
ஆமா, அவர் அடிக்க வேண்டாம்னு போய் ஐயா அடியாதங்கன்னு சொன்ன ஆளையெல்லாம் பெண்களை பூரா 10 பேரை அடிச்சிருக்காங்க.